அதாவது சின்ன வயசுலேயே சிறு குழந்தையாக இருக்கும்போதே குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி மிகப்பெரிய வெற்றிகரமாக வலம் வந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு நம்ம உலகநாயகன் கமலஹாசனை சொல்லலாம், நம்ம little super star young super star சிம்புவை சொல்லலாம், ஸ்ரீதேவியை சொல்லலாம். அந்த வரிசையில் மிகப்பெரிய அளவில் குழந்தை நட்சத்திரமாக ஜெயிச்சவங்க தான் நடிகை ஷாலினி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க குழந்தை நட்சத்திரமாக பல வெற்றி படங்கள் நடித்து அதுக்கப்புறம் பெரியவங்களாகி காதலுக்கு மரியாதை, கண்ணுக்குள் நிலவு, அமர்க்களம், பிரியாத வர வேண்டும்னு நிறைய படங்கள் நடிச்சுக்காங்க. தமிழில், மலையாளத்துலேயும் பல படங்கள் நடிச்சுக்காங்க. இந்த நேரத்தில் அஜித்தை காதல் திருமணம் செய்து கொண்டு அவங்க திருமண வாழ்க்கையில் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த படத்துலையும் நடிக்கவே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முடிவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கான். ஏன்னா ஷாலினி அவர்கள் மீண்டும் நடிக்க வருகிறார் அப்படின்னு தான் இப்போது ஜோதிகா மாதிரி ஹீரோயினுக்கு ஸ்கோப் உள்ள ஃபீமேல் சப்ஜெக்டில் தான் அவங்க நடிக்க போகிறாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தும் ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. ஆனால் என்ன அப்டேட் அப்படின்னா அவங்க முன்ன மாதிரி முழு ஹீரோயினாவோ இல்லை முழு படத்துலையும் நடிக்கிறதா அவங்க முடிவு எடுத்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது கிளியராக தெரியலையா. ஆனால் ஒரு விஷயம், ஒரு படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க, வேறு யார் படமும் கிடையாது. இதே அல்டிமேட் சார் அவருடைய கணவன் தல அஜித்தோட படம் தான் நடிச்சாங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் நம்ம good bad ugly படம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த படத்தில் தான் ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து பார்த்தீங்கன்னா அஜித்துக்கு ஜோடியாக கேமியோவாக நடிச்சுக்காங்களாம் குட் பேட் அக்லியில். இந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப ஆர்வம் எடுத்து சாதிச்சு காட்டினது நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் சில வெளிநாடுகள்லையும் அப்புறம் ஹைதராபாத் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிலையும் நடந்துச்சு பார்த்தீங்களா. அதனால் வந்து இந்த தகவல்லாம் நமக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போது அந்த தகவல் கசிஞ்சிருக்கு. அஜித்துடன் ஷாலினி அவர்கள் குட் பேட் அக்லியில் ஒரு காட்சியில் தோன்றுகிறார், கேமியோ. ஸோ அப்படி பார்க்கும்போது அமர்க்களம் வந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகுது, அதுக்கு மேலே ஒரு வருடம் ஆகுது. இந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நடிகை சினிமாவில் தோன்றியிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஒரு இன்ப அதிர்ச்சி ஒரு பக்கம். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தல அஜித் படத்திலே கேமியோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அது இன்னும் வேற லெவல் கூஸ்பம்ஸாக இருக்குது. ஸோ அஜித்தும் ஷாலினியும் ஒரே ஃப்ரேமில் வரும்போது தியேட்டர் வேற லெவலில் தெறிக்கும்னு இப்போவே உறுதியாக சொல்லலாம்.